அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே இன்று இன்ஷா அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த அற்புத ஒழுக்கங்கள், அவைகளை நபி வழியாக நாம் அறிந்து நன்மைகளை பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் பல விஷயங்களை நாம் நமக்கு மத்தியில் பகிர்ந்து வருகிறோம். இன்றைய தினத்தில் ஒரு அற்புதமான ஒரு நபி மொழியை அடிப்படையாக கொண்டு அது சம்பந்தமான நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அனுபவங்களை எல்லாம் நாம் அறிய காத்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைய நபி வழியை நான் உங்களுக்கு சொல்லுகின்ற அந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அது என்னுடைய நெருக்கமான ஒரு நண்பரை பற்றியது. ஆம், நல்ல மனிதர், நல்ல மனதுக்கு சொந்தக்காரர், கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளந்தியான மனம் கொண்டவர். உண்மையான விஷயம். அவரோடு பழகியவர்களுக்கு அவரை பற்றி நன்கு தெரியும். அவருடைய பழக்கத்தில் ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? நாம் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம், சொல்லி முடித்திருக்க மாட்டோம். அதற்குள்ளாக அவர் அது சம்பந்தமாக தனக்கு தெரிந்த விளக்கங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்து விடுவார். நாம் சொல்ல வந்ததையே மறந்து போயிடுவோம். அவர் சொல்லி முடித்திருப்பார். சரி, பேசுகின்ற பொழுதே குறுக்கே குறுக்கே முண்டி முண்டி, தமிழிலே சொல்லுவோம் அல்லவா, முந்திரி கொட்டை என்று, அதை மாதிரி முந்திக் கொண்டு நான் பேசி முடிப்பதற்குள் அவருடைய பேச்சை கொண்டு வருவார். நடைமுறை வாழ்க்கையில் தவறான புரிதல் ஒன்று ஏற்பட்டிருக்கும். அந்த தவறான புரிதலுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு முன்னதாகவே அவர் முண்டி அடித்துக்கொண்டு அதற்கு வேறு ஒரு விளக்கத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். நாம் சொல்ல வந்ததை அங்கு மறந்து போவோம். கடைசியாக பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று திரும்பி விடுவோம். அவர் வீட்டிற்கு சென்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல வந்தீங்க, அதுக்குள்ளே நான் பேச்சு கொடுத்ததுனால நீங்கள் அதை சொல்லாமல் விட்டுட்டீங்களே, அது என்ன அப்படின்னு பிறகு கேட்பார். ஒருவர் பேசும்போது இடைமறித்து அவர் பேச்சை முடிப்பதற்குள்ளாக தான் பேசுவது, இந்த பழக்கம் உண்டு, நம்மில் எல்லோருக்கும் உண்டு. ஒரு விஷயத்தை பகிர்கின்றோம், ஒரு விஷயத்தை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நேரத்தில் முதல் நபர் பேசி முடிக்க வேண்டும், அடுத்து அடுத்த நபர் கருத்து சொல்ல வேண்டும். இவர் பேசி முடிப்பதற்குள்ளாக உள்ளே இடைமறித்து பேசுவது என்பது இருக்கிறதே, இது ஒரு பழக்கம். இது சாதாரணமாக எல்லா இடத்திலும் இது இருக்கிறது. நம்மிடத்திலும் இருக்கலாம், உங்களிடத்திலும் இருக்கலாம், நாம் பழகுகிற நண்பர் வட்டங்களிலும் நிச்சயமாக இருக்கலாம். ஆர்வ மேலீட்டின் காரணமாக இப்படி நாம் செயல்பட்டு விடுகிறோம். இதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா?
ஒருவர் நபியிடத்திலே பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கண்களையே பார்ப்பார்கள், அவருடைய வாயையே பார்த்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய முழு உடலையும் அவர் பக்கம் திருப்பி நின்று அதை கவனிப்பார்கள். அவர் பேசி முடிப்பதற்கு முன்னதாக எந்த ஒரு கருத்தையோ அவர் புரிந்து வைத்திருப்பது தவறு என்பதை புரிய வைப்பதற்காகவோ பேச மாட்டார்கள், காத்திருப்பார்கள். அவர் பேசி முடித்ததற்கு பிறகுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சம்பந்தமான தன்னுடைய அபிப்பிராயத்தையும் கருத்துக்களையும் அங்கே தெரிவிப்பார்கள் என்ற ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கிறது. ஆம் அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம் இதுதான். ஒருவர் பேசும்போது அதை கவனிப்பார்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், பேசி முடிக்கட்டும் என்று காத்திருப்பார்கள். பேசுபவருடைய மனதில் நபி நம்மைத்தான் கவனிக்கிறார்கள், நாம் பேசுவதைத்தான் கேட்கிறார்கள், நம் பக்கம்தான் அவருடைய கவனம் முழுமையாக இருக்கிறது என்ற நம்பிக்கை அவர் உள்ளத்தில் ஏற்பட்டுவிடும். இப்போது பேசுபவர் மனநிறைவாக பேசுவார். உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஒருவர் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசும்பொழுது நீங்கள் பார்வையை வேறு பக்கமாக திருப்புகிறீர்கள், அல்லது வேறு ஏதோ ஒரு வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தொலைபேசியிலே ஒரு மெசேஜ் வருகிறது, அதை எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீர்கள். இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பவருக்கு என்ன தோன்றும்? நான் பேசுவது இவருக்கு பிடிக்கவில்லையோ, நான் பேசுவதை இவர் கவனிக்கவில்லையே என்ற ஒரு எண்ணம் தான் சொல்ல வந்ததை கூட அவர் சொல்லாமல் விட்டுவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படித்தான் அன்பிற்கினியவர்களே, இது அவருடைய மனதை காயப்படுத்துகிறது என்பது ஒருபுறம் இருக்க, இது நபி வழிக்கு மாற்றமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி வழி என்ன? ஒருவர் பேசும் பொழுது அவர் பேசுவதை முழுமையாக கவனிக்க வேண்டும். அதன் பக்கம் நம்முடைய பார்வையையும் நம்முடைய உடல் அமைப்பு முழுமை ஃபோக்கஸ் முழுவதுமாக அவருடைய பக்கமாக நம்முடைய டைரக்ஷனை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறார்கள், தோழர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்து மனிதர் வருகிறார். வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மத்தசா, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுக்கவில்லை. தொடர்ந்து மக்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களில் சிலர் பேசிக்கொண்டார்கள், அந்த கிராமத்து மனிதர் கேட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிக்கவில்லை போல் இருக்கிறது, அதனால்தான் அவர்கள் பதிலளிக்காது தங்களுடைய பேச்சை தொடர்ந்து சொல்கிறார்கள் என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, முஹத்திசீன்கள், ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுபவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல அந்த கிராமத்து மனிதர் அறியாமையின் காரணமாக கேள்வி கேட்டார். அப்படி அறியாமையின் காரணமாக அவர் கேள்வி கேட்டாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பேசிய பேச்சை துண்டித்து விட்டு அவருக்கு பதில் தரவில்லை. எதற்காக என்று சொன்னால், ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இடைமறித்து வேறு ஒருவர் அங்கு பேச்சை தொடுப்பது இருக்கிறதே, அது நபி வழிக்கு மாற்றமானது, அது அநாகரிகமான செயல் என்பதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு பதிலளிக்கவில்லை. அங்கு நபி அவர்கள் பதிலளித்திருந்தால் இவ்வாறு பேசுவது சரிதான், நாகரிகமானதுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமோதித்திருக்கிறார்கள், அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள் என்று மக்களிடத்தில் இடைமறித்து பேசுகின்ற ஒரு பழக்கம் பரவலாகி போகிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமத்து மனிதர் பேசிய பேச்சுக்கு பதிலளிக்காமல் விட்டது மக்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக. இடைமறித்து பேசக்கூடாது, பேசி முடிக்கின்ற வரை பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த மனிதர் சபை முடித்ததற்கு பிறகு அவர் கேள்வி கேட்க வேண்டும் என்பதை அவரும் புரிய வேண்டும், மற்ற தோழர்களும் புரிய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அதன் காரணமாகவே நபி அங்கு பதிலளிக்கவில்லை என்று இதற்கு விளக்கம் எழுதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓ மக்களே, மக்களுடைய அறிவிற்கு ஏற்ப கல்லிமின்னாஸ் அலா கத்ரி உகூலிஹிம், மக்களுடைய அறிவு தரத்திற்கேற்ப அவர்கள் புரிந்து கொள்கின்ற தன்மைக்கு ஏற்ப நீங்கள் பேச வேண்டும். எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதரிடத்தில் சென்று இன்று ஆங்கிலத்தில் பேசுவது, அவருக்கு ஆங்கிலமே தெரியாது. அதே போன்று ஒரு விஞ்ஞானத்தை பற்றி புரிந்திருக்காத ஒரு மனிதரிடத்தில் விஞ்ஞானத்தை பற்றி பேசுவது, பங்குச்சந்தை என்றால் என்னவென்றே தெரியாத ஒருவரிடத்தில் பங்குச்சந்தையை பற்றி பேசுவது, அவர் தன் பிள்ளைகளுக்கு வாங்கி வந்த அந்த கள்ள மிட்டாயை பங்கு வைப்பது தான் அவருக்கு தெரியும், அவருக்கு பங்குச்சந்தை எங்கே தெரிய போகிறது? இப்படியெல்லாம் பேசக்கூடாது. மக்களுடைய அறிவிற்கேற்ப, மக்களுடைய புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றலுக்கு ஏற்ப பேச வேண்டும். அது ஒரு பொது சபையாக இருக்கிறது, அங்கு உரை நிகழ்த்துகிறோம். அந்த உரையிலும் கூட அங்கு அமர்ந்திருக்கின்ற நேயர்களுடைய அறிவு தரத்திற்கேற்ப பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் சொல்லப்படுகின்ற விஷயத்தை அவர்கள் வேறு மாதிரி புரிந்து கொண்டு அதன் மூலமாக சமூகத்தில் குழப்பங்கள் விளைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட அனுபவங்கள் பலருக்கு நிகழ்ந்திருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பேச்சினுடைய ஒழுக்கங்களாக அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் இங்கு சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பேசுபவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் காத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் பேசி முடிக்கின்ற வரை அவரின் பக்கமே நம்முடைய கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். வேறு பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்துவது அநாகரிகம் மட்டுமல்ல, அது நபி வழிக்கு மாற்றமானது. நமக்கு தொலைபேசியில் ஏதோ ஒரு கால் வருகிறது அல்லது ஏதோ ஒரு குறுந்தகவல் வருகிறது. நாம் உடனே பேசிக்கொண்டவரிடத்தில் அனுமதி கேட்டு அதை எடுக்க வேண்டும். ஒரு முக்கியமான கால் வருது, அதை பேசிக்கவா, முக்கியமான ஒரு மெசேஜ் வந்திருக்கு, ரிப்ளை கொடுத்துக்குவா. இது நாகரீகம். இது அவருடைய மனதை காயப்படுத்தாது. அவர் மனதில் நம்மை பற்றிய ஒரு உயர்ந்த எண்ணம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் விரும்பினார்கள். யாருடைய மனதிலும் எவரை பற்றியும் தவறான எண்ணமோ ஒரு குறை மதிப்பீடோ ஏற்படக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார்கள். அதனால்தான் பேச்சு நாகரீகங்களாக அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, பேசுகின்ற பேச்சில் இடைமறித்து பேச வேண்டாம், பொறுமையாக இருப்போம். முந்திரி கொட்டையாக எப்பொழுதும் முந்தி அடித்து நம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டாம். பேசுபவர் பேசி முடிக்கட்டும் என்று காத்திருப்போம். அப்படி இருப்பது இருக்கிறதே நபி வழி ஆகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்முறை இதுதான். இதை செயல்படுத்தினால் நமக்கு நன்மை கிடைக்கும். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி முந்திரி கொட்டையாக முண்டி அடித்து பேசுபவராக இருந்தால் நம்முடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டு பொறுமை காத்து, அமைதி காத்து, குறுக்கே புகாமல் முடிக்கின்றவரை காத்திருந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்ணையும் நம்முடைய பார்வையையும் உடல் அமைப்பையும் முழுமையாக அவர் பக்கம் திருப்பி நாம் கேட்கின்ற பொழுது அவருடைய மனதிலே நம்மை பற்றிய உயர் மதிப்பீடு ஏற்படும். நபி வழிக்கு மாற்றமாக செயல்படுகிற ஒரு நிலையிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். எனவே அன்பிற்கினியவர்களே, முந்திரி கொட்டையாக ஆக வேண்டாம். நபி வழியை பின்பற்றுவோம், நன்மைகளை பெறுவோம். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே பொதுவெளியில் நபி வழி என்ற தலைப்பின் கீழே வேறு ஒரு விஷயத்தை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.